Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஆன்லைன் நம்ம எல்லாருமே சீட்ஸ் வாங்குகிறோம், கட்டிங்ஸ் வாங்குறீங்க, எங்கிட்ட ஃப்ளவர் சீட்ஸ் வாங்குறீங்க. ஸோ அது மாதிரி நானும் நிறைய வெப்சைட்டில் வந்து சீட்ஸ் அப்புறமா கட்டிங்ஸ் நிறைய வாங்கியிருக்கேன். ஃப்ளவர் சீட்ஸ் ஆகட்டும், வெஜிடபிள் சீட்ஸ் ஆகட்டும் வாங்கியிருக்கேன். ஸோ எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் ஃபெயிலியராக ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த தடவை எனக்கு வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிடுச்சி. ஆசை ஆசையாக வாங்கினேன். புடலங்காய் விதையும் பீன்ஸ் விதையும் வாங்கியிருந்தேன். நான் வந்து வெப்சைட் நேம் சொல்லலை. ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் தான். ஸோ வாங்கி ரேட் ரொம்ப சீப்பாக தான் இருந்தது. ஸோ பரவாயில்ல, நல்லா முளைச்சி வளர்ந்துரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் எனக்கு அந்த சன்ஃப்ளவர் சீட் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க, அந்த பாக்கெட்டோடய வந்துருந்துச்சு. பட் எது அதுவுமே ஜெர்மினேட் ஆகலை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ சில விதைகள் வந்து இந்த மாதிரி தான் நிறைய தடவை எனக்கு நடந்திருக்கு. ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து இதை உங்களுக்கு அவேர்னஸ்க்காக நான் சொல்கிறேன். விதைகள் வந்து நம்ம பெரிய பெரிய ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் வாங்குகிறோம், ஒரு சின்ன ஸ்டோர்லேயும் வாங்குகிறோம். ஸோ எல்லா விதைகளும் முளைச்சிரும்னு சொல்ல முடியாது, எல்லாருமே தரமாக கொடுத்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எப்போவுமே தரமாக கொடுக்குறேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே நல்லா முளைச்சி வளர்ந்துருக்குன்னு ஃபோட்டோஸ் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு அதை பார்க்குறதுக்கு. செடிகள் எல்லாமே கட்டிங்ஸ் எல்லாமே எனக்கு பூக்கள் பூத்துருச்சுன்னு சொல்லுவாங்க, அதுவும் சந்தோஷமாக இருக்கும். நமக்கு அவங்க ஃபோட்டோ ஷேர் பண்ணி தேங்க்யூன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடி நான் விதைகள் போட்டிருந்தேன். பட் காட்டு செடி நிறைய முளைச்சி வளர்ந்துருக்கு. நான் வந்து நாட்டு மினி பாகல், நாட்டு பாகல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மினி பாகல் வந்து நான் காய்கறி வாங்கும்போது பழுத்த பழம் ஒன்று இருந்துச்சு, அதை நான் அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அந்த பாகலுக்கு வந்து எனக்கு இப்போ நல்லா முளைச்சி வளர்ந்துருக்கு. அப்புறம் லாஸ்ட் இயர் என்னோடய கார்டனில் இருந்த பீர்க்கங்காயிலேருந்து ஒரு காய வச்ச ஒரு பீர்க்கங்காய் விதை நான் வந்து எடுத்து போட்டிருந்தேன். ஒரு பெரிய பீர்க்கங்காயில் நிறைய விதைகள், ஸோ நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன், ஆன்லைனில் வாங்கியிருக்காங்க. அதில் ஒரு அஞ்சாறு விதை எடுத்து போட்டிருந்தேன். அதில் எனக்கு இப்போ கொடி போட ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதெல்லாமே முளைச்சி வளர்ந்துருச்சு. ஆனால் நான் வாங்கின புடலை விதையும் அந்த பீன்ஸ் விதையும் வளரவே இல்லை, சுத்தமாக ஜெர்மினேட் ஆகலை. ஒரு விதை கூட எனக்கு முளைச்சி வளரல, ரொம்ப சங்கடமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பாகல் காய் கூட எனக்கு முளைச்சி வளர்ந்துருக்கு. அப்புறமா இங்கே வந்து தானாக விதை விழுந்து முளைச்சி வளர்ந்து அஞ்சு மணி பூ செடி கூட எனக்கு வளர்ந்துருக்கு. மாதுளை வந்து விதைகள் வளர்ந்து வளர்ந்துருக்கு. ஸோ இதெல்லாமே வளர்ந்துருக்கு. ஆனால் அந்த பீன்ஸ், அந்த புடலை, இந்த ரெண்டு விதைகளும் நான் போட்ட விதை வரவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் காசு செலவு பண்ணி நம்ம வந்து வாங்குகிறோம். ஸோ அது வந்து கொஞ்சம் தரமாகவே கொடுக்கலாம். ஆனால் என் நான் நிறைய எனக்கு விதைகள் கொடுத்துருந்தாங்க, ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் இன்னைக்கு கொஞ்சம் தானே போட்டிருந்தேன் அன்னைக்கு, நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் வீடியோவில். பட் இன்னும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன். இதில் இன்றைக்கி இன்றைக்கி கொஞ்சம் தான் போட போகிறேன். ஸோ ஒரு இன்றைக்கி ஒரு பத்து விதை போல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீன்ஸில் கொஞ்சம் எடுத்திருக்கேன் பாருங்களேன்.
ஸோ இந்த பீன்ஸும் இந்த புடலை விதையும் இன்றைக்கி தொட்டியில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொட்டி வந்து சும்மா இருந்தது. இதில் வந்து மண் கலவை வெறும் மண் தான் இருக்குது, மண் கலவை வேறு எதுவும் சேர்க்கலை. சும்மா விதைகள் போட்டு நாற்றுக்கள் வந்து வளருதா பார்க்கலாம். அப்படி நாற்றுக்கள் வந்ததுன்னா அதை எடுத்து வேறு இடத்துல நம்ம வந்து மாற்றி நடலாம். ஸோ அதுக்காக கொஞ்சமாக தான் மண் இருக்குது, நம்ம அதை இன்றைக்கி விதைகள் விதைக்க போகிறோம். ஸோ புடலை விதை அப்புறமா பீன்ஸ் விதை கொஞ்சம் எடுத்திருக்கேன். லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும், நல்லா தண்ணி விட்டுட்டு அப்படியே உள்ளே போயிடும். ஒரு அரை இன்ச் அளவுக்கு உள்ளே போனாலுமே போதும் நமக்கு. பார்க்கலாம் இது வந்து எப்படி வளருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ தரையில் போட்டது வளரலை, இன்றைக்கி தொட்டிலாம் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இன்னிலேருந்து எத்தனை நாள் ஆகுது முளைச்சி வளருதா அப்படின்னு நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன்னா ஏன் இதுக்காக வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் பிளான்ட்ஸ் வாங்குறாங்க, ஃப்ளவர் சீட்ஸ் வாங்குறாங்க. ஸோ ஒரு ஒருத்தர்கிட்ட நான் வாங்குறேன், ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் வாங்குறேன், நிறைய வீடியோ சேனல் வச்சுருக்காங்க இல்லையா அவங்கக்கிட்ட வாங்குறேன், நிறைய ஏமாந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. ஸோ நம்மளை மாதிரி தான் அவங்களும் காசு கொடுத்து தான் நம்ம நமக்கு வந்து எப்படி காசு வந்து எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி தான் அவங்களுக்கும். அவங்களோட காசுக்கும் மதிப்பு இருக்குது, நம்மளோட காசுக்கும் மதிப்பு இருக்குது. இப்போ நாம் ஒருத்தர்கிட்ட விதை ஆர்டர் பண்ணியிருக்கோன்னா அந்த விதை முளைக்கலனா நமக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்கும். ஸோ அது மாதிரி நாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்குற விதையும் நம்ம வந்து தரமாக கொடுக்கும்போது தான் அவங்களுக்கும் அந்த காசு கொடுத்து வாங்கினதுக்கான பிரயோஜனம் இருக்கும். ஸோ நான் கொடுக்கும்போது அப்படி தான் நினைப்பேன். ஏன்னா நம்மளை மாதிரி தான் அடுத்தவங்களும். ஏன்னா காசுங்கிறது வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறது ஒன்று. ஸோ அதை வந்து நம்ம வந்து காசு கொடுத்துட்டு அது வளரலைன்னா ரொம்ப சங்கடமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து இனிமேல் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாகவே வாங்கிக்கலாம். ஸோ எப்படினாலுமே நம்ம வந்து எல்லாமே ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. ஒரு சிலது எனக்கும் சக்ஸஸ் ஆகிருக்கு. நான் வந்து வெப்சைட்டில் ரொம்ப நாளாக வாங்கிட்டு தான் இருக்கேன். ஒரு சிலது ஃபெயிலியர் ஆகிருக்கு, ஒரு சிலது சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ பார்க்கலாம் இந்த தொட்டிலாம் நம்ம வச்சுருக்கிறது எப்படி இருக்குன்னு நம்ம அப்புறமா இதோட அப்டேட் பார்க்கலாம். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி உங்களுக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு அது வளர்ந்துருக்கா வளரலையான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.